உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூரணமா. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முடிவை நிர்ணயம் பண்றது யார் அப்படின்னா மனுஷன் இல்ல. நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவை நிர்ணயம் பண்றது கர்த்தர். உங்க பிரயாணத்தினுடைய துவக்கத்தை மட்டும்தான் அவங்க பார்த்திருக்காங்க. பிரதர், உங்க பிரயாணத்தினுடைய துவக்கத்தை மட்டும்தான் அவங்க பார்த்திருக்காங்க. ஆனா முடிவை நிர்ணயம் பண்ணுகிறது அவங்க கிடையாது, எதிரி கிடையாது. அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்க முடிவை நிர்ணயம் பண்ணுகிறவர் கர்த்தராகிய ஆண்டவர். என் காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது, கரத்துல வச்சிருக்கிறாரு. நம்ம தப்பே பண்ணி இருந்தாலும் நம்ம முடிவை நிர்ணயம் பண்றது அந்த ஜட்ஜோட கையில தான் இருக்குது. யார் உங்களை நிர்ணயம் பண்ண முடியும்? மனசே விடாதீங்க. மனுஷனை மாதிரி கர்த்தர் கிடையாது.